ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வராருன்னு உடனே ட்விட்டர்ல தான் முதல்ல சண்டை ஆரம்பிக்கும்.
ம்.
கோ பேக் மோடி, வணக்கம் மோடி.
ஆமா. தமிழ்நாட்டுக்கு அவர் வராருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்விட்டர்ல அந்த ஃபர்ஸ்ட்ல கோ பேக் மோடி இருந்துச்சுன்னா வராருன்னு அர்த்தம். ஆனா கொஞ்ச நாளா வந்து இது இல்லாம இருந்துச்சு.
ஆமா
இப்ப திரும்பியும் நம்பர் 1 இடத்துல வந்து அந்த கோ பேக் மோடி இருக்குது.
ஆமா, இன்னைக்கு கோ பேக் மோடி நம்பர் 1 பா.
ம்.
நேத்து வணக்கம் மோடிங்கிறது வந்து ட்ரெண்ட்ல வந்து இருந்தது.
ட்ரெண்ட்ல இருந்து. ஆமா இருந்தது.
ஆமா,
அதே மாதிரி அங்க ஹைதராபாத் வராதுல்ல, அங்க வந்து ஸ்வாகத்தம் மோடி அப்படிங்கிறதையும் வந்து பிஜேபி காரங்கலாம் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே. ஆனா என்னன்னா, பிரதமர் மோடி டெல்லியில இருந்து கிளம்ப போறாருன்ன உடனே தமிழ்ல ட்வீட் போட்டு தான் வருவாரு.
ம்.
அதுக்கு முன்னாடி தெலுங்குல ஒரு ட்விட்டு, ஏன்னா ஹைதராபாத் போறாருல, அங்க தெலுங்குல ஒரு குத்து, தமிழ்ல ஒரு குத்து, 3 நிகழ்ச்சிக்கு நான் வரேன் சொல்லி டீட்டெயிலா வந்து போட்டுட்டு தமிழ்ல போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி ஹைதராபாத் வந்தார் ஃபர்ஸ்ட்.
<laughs> அங்க ஒரு குத்து, இங்க ஒரு குத்தா? ம். ஓகே. ம். ம்.
அப்புறம் அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாரு.
ம்.
வந்த உடனே பிளைட்ல இருந்து டாட்டா காமிச்சு வணக்கம் வச்சாரு.
ம்.
இங்க வந்து முதல்ல நின்னது ஆளுநர் தான்.
ம். ம்.
கேட்டா வேற சொல்லுவாரு, நான் தானே ஃபர்ஸ்ட் நின்னேன், அப்ப நான் தான் நம்பர் 1 தமிழ்நாட்டுக்கு வேற சொல்லுவாரு அவரு.
நான் தானே. ஓகே. அவர் நின்றுருக்காரு. நம்பர் 2ல யார் நின்னா?
ஸ்டாலின் தான்.
ஓகே.
ஸ்டாலின் நீங்க வணக்கம் வைக்க, அவர் பிளைட்ல இருந்து என்னன்னா அவருக்கு வணக்கம் வைக்க, அவரை வேகமா கீழே இறங்கி வர, முதல்ல கவர்னர் ஒரு சால்வையை போத்துனாரு.
ம். ம்ஹ்ம். ம்.
அதற்கு பிறகு முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு சால்வையை வந்து போத்தி புத்தகம்லாம் வந்து கொடுத்தாரு.
ஓகே. ம்.
எல் முருகன் தான் வரவேற்றிருக்காரு தமிழ்நாடு பாஜக சார்பாகவும் அமைச்சர் என்ற முறையிலையும்.
ம்ஹ்ம். ஏன் தலைவர மாத்திட்டாங்களா?
அண்ணாமலை வந்து டெல்லியில இருக்காரு, கர்நாடகா எலெக்ஷன் நடக்கிறதுல இன்சார்ஜா இருக்காருல்ல, அது கேண்டிடேட் செலெக்ஷன்ல இருக்காங்களாம்.
ம்ஹ்ம். ஆமா.
நட்டா வீட்டுல அதோடைய ஆலோசனைலாம் போய்கிட்டு இருக்கு, அதுக்கு அமித்ஷாலாம் வந்திருக்காரு.
ம்ஹ்ம்.
அதனால அண்ணாமலை தமிழ்நாட்டுல இல்லைங்கிற காரணத்தினால அவர் வரவேற்க போல பிரதமர் மோடியை.
ஓகே. அதுக்கப்புறம் வந்து
ஆனா புரோட்டோகால் எல்லாம் அவருடைய பேர் இருந்தது.
ம். ம்ஹ்ம். சரி, இபிஎஸ், ஓபிஎஸ்ஸும் வரவேற்றிருக்காங்களே!
ஆமா, முதல்ல வரவேற்றது எடப்பாடி பழனிசாமி, அதற்கு பிறகுதான் ஓபிஎஸ்.
ம்.
அதுல கூட ரெண்டாவது இடமா, எல்லாத்துலயுமே ரெண்டாவது இடம்னா என்னதான் பண்றதுன்னு தெரியல.
ஓ! ஆம். அங்க வந்து அவர் தான் நம்பர் 1 போல.
ஆமா
அவரு முதல்ல வரவேற்றிருக்காரு. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் வரவேற்றிருக்காரு.
ஆமா.
எப்பயும் வேஷ்டி சட்டையில வருவாரு தமிழ்ல ட்வீட் போட்டு. இன்னைக்கு வந்து அந்த நார்மல் அவர் எப்பவும் போடுற அந்த உடையிலே வந்திருக்கிறாரு.
என்னன்னா முதல்ல டெர்மினல் தான்மா போனாரு.
ம்.
அது ஒரு ஏர்போர்ட்னா வேஸ்ட் சிட்டில இருந்தா நல்லா இருக்காதுன்னு நினைச்சாரோ என்னமோ.
ஓ! ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ட திறந்து வைக்கிறோம். இன்டர்நேஷனல் ரேஞ்சில இருப்போம்னு சொல்லிட்டு வந்துட்டாரு போல.
வந்து முதல்ல டெர்மினல்ல திறந்து வைக்க போனாரு, திறந்து வச்சாரு. அதுக்குள்ளார ஆளுநரும் ஸ்டாலினும் சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு வந்துட்டாங்க.
ம்ஹ்ம். அப்ப அடுத்து வந்து வந்தே பாரத் வந்து திறந்து வைக்க போறாரு.
ஆமா, திறந்து வச்சுட்டாரு.
இதுக்கிடையில திறந்து வச்சுட்டாரு.
ம்
இதுக்கிடையில என்னன்னா, அங்க ஹைதராபாத்ல வந்து 11,300 கோடி மதிப்பிலான திட்டங்களை வந்து திறந்து வச்சுட்டு தான் இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தாரு.
ம்
அந்த நிகழ்வுக்கு வந்து அந்த மாநிலத்தோட முதல்வர் சந்திரசேகர் ராவுக்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க.
ம்
ஆனா வந்து அவரு புறக்கணிச்சிட்டாரு. எப்பவும் போல நான் வர முடியாது அப்படின்ட்டு வரவேற்கிறதுக்கும் போகல.
ம்
இன்னொன்னு அந்த மாநில பிஆர்எஸ் கட்சியோட அந்த ட்விட்டர் பக்கத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா, பாரபட்சம் பாக்குறாங்க, தெலுங்கானா வந்து ஒதுக்குது மத்திய அரசு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. பிரதமர் மோடி அங்க பேசும்போது அந்த நிகழ்ச்சியில என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல அப்படிலாம் கிடையாது, நாங்க வந்து கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்கோம், ஆனா வந்து அதை ஏற்க மறுக்குது தெலுங்கானா அரசு, வளர்ச்சி திட்டங்களையே வந்து ஏற்க மறுக்கிறாங்க அப்படின்னு அவரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
பிரதமர் மோடியே அப்ப அக்காவுக்கு எப்படி இருக்கும்?
ம்.
இப்ப என் வேதனை நீங்க ஹைதராபாத்ல இருந்தே ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் இங்க தினம் தினமும் நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ஆமா.
அதனாலதான் பாதி நாள் இங்கேயும் பாதி நாள் நான் பாண்டிச்சேரியில இருக்கேன்.
ம். ஆமா. ஓகே. ஒரு வழியா பிரதமர் மோடி வந்துட்டாரு இங்க.
ஓகே. ஆமா, அப்புறம் ராமகிருஷ்ண மடத்துக்கு வந்து போயிருக்காரு, விவேகானந்தர் அந்த இல்லத்துக்கு.
ம். ஆனா பாத்தீங்களா, வர வழியிலலாம் வந்து ரெண்டு பக்கமும் பேனரு, கொடி எல்லாம் வச்சிருந்தாங்க.
ஆமா
மத்தியில ஆள்ற கட்சியா இருந்தாலும் சரி, மாநிலத்துல ஆள்ற கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சி எல்லா கட்சியுமே வந்து அந்த கொடி பேனர் வைக்கிறத விட மாட்டாங்க போல.
ஆமா, பல இடங்கள்ல வச்சிருந்தாங்க.
ம்.
அதனால உயர்நீதிமன்றமும் சொல்லியிருக்கு, நீங்க தேவையில்லாம பொதுமக்கள் போற இடங்கள்ல பேனர் வைக்காதீங்க, அந்த கொடி கம்பத்தை நடாதீங்கன்ட்டு.
ம். ம்.
ஆனா கட்சி பாகுபாடே கிடையாது, பிஜேபி வச்சிருக்க பல இடங்கள்ல, திமுகவும் வச்சிருக்க பல இடங்கள்ல.
ஆமா வச்சிருக்கு. இதுல இன்னொரு விஷயம், அந்த ஃபிளைட்டு இதெல்லாம் பத்தி பேசுறோம்ல, டெல்லி டு பெங்களூர் ஃபிளைட்ல வந்து எமர்ஜென்சி எக்ஸிட்டோட குடிபோதையில ஒரு நபர் திறந்திருக்காரு. பிரதீக் அப்படிங்கிறது அவர் பேருன்னு சொல்றாங்க. அவரை வந்து உடனடியா வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ணியிருக்காங்க.
அவங்களுக்கு ஒரு சட்டம், சாமானியனுக்கு ஒரு சட்டம், இதே தலைவர்களா இருந்தா வேற சட்டம்.
ம். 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 ஆமா.
அவங்க மன்னிப்பு கடிதம் மட்டும் எழுதி கொடுத்துட்டு கிளம்பிடலாம்.
ஆமா. எழுதி கொடுத்துட்டு கிளம்பிடலாம்.
பட் சாமானியனால முடியுமா?
ம். ம்.
மன்னிப்பு கடிதம் எழுதினாலும் நீ ஜெயிலுக்கு உட்காந்து எழுதுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க. தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கு எதிராக வந்து எல்லாருமே அந்த கொந்தளிப்பு மோட்லேயே தான் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொல்றாருன்னா, இங்கிலாந்து வாழ் இந்திய குடிமகனான அனில் அகர்வாலோட கம்பெனி தான் அந்த ஸ்டெர்லைட், அதுக்காக ஏன் அவர் இவ்வளவு துடிக்கிறாரு, அதுவும் அதை மூடினது வந்து நாட்டு நலனுக்கே எதிரானதுங்கிற மாதிரி பரப்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மக்கள் இதே மாதிரி தொடர்ச்சியா பேசிட்டே இருந்தாருன்னா மக்களே வந்து அவருக்கு எதிராக வெகுண்டெழுந்து போராடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நேத்து ஷோல நம்ம கமெண்ட்ஸை படிச்சு பார்த்தாலே தெரியும் மக்கள் எவ்வளவு தூரம் வந்து கோபமா இருக்காங்க ஆளுநர் மீது அப்படின்னு.
ம்.
இன்னைக்கு ஜூனியர் வேற வாய்க்கொழுப்பு ரவி அப்படின்னே வந்திருக்குல்ல, அதை எடுத்துட்டு நாராயண் திருப்பதி வந்து ட்விட்லாம் போட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ம். ஆமா. ம்.
சரி, அது ஒரு பக்கம்னா இருக்கட்டும். தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, ஆளுநர் வந்து அரசியல்வாதி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு, அரசியல்வாதிகளாம் நான் பதில் சொல்ல முடியாது, அவர் பதவி பிரமாணம் ஏத்துக்கிட்டா அந்த பதவியில வந்து உட்கார்ந்துருக்காரு, இப்படி பேசுறது அவர் வைக்கிற பதவிக்கே அழகல்ல அப்படின்னு சட்டத்துறை அமைச்சர் வந்து ஆளுநரே கிளாஸ் எடுத்திருக்காரு.
ம். ஆமா, எடுத்திருக்காரு. இன்னொன்னு அந்த சட்ட மசோதா, ஆன்லைன் மசோதாவை நிறைவேற்றலை அப்படிங்கிறது தான் பெரும் குறையா இருக்கு.
ம் ம்
மக்கள்கிட்டயும் அந்த கொந்தளிப்பு காரணமே அந்த ஆன்லைன் மசோதா அப்படிங்கிறது தான். இது சம்பந்தமா மத்திய இணை அமைச்சர் ராஜீவ் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து ஆன்லைன் விளையாட்டு, பணம் வச்சு விளையாடுற விளையாட்டுகள் வந்து பந்தயம் கட்டுற மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருந்தாலோ இல்லை வந்து ஒருத்தரை அடிமைப்படுத்துற மாதிரியான தன்மை கொண்டிருந்தாலோ அந்த விளையாட்டுக்கு வந்து இந்திய இணைய வெளியில இடம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்.
இந்த ரெண்டுல எந்த விஷயம் இருந்தாலும் அதை நாங்க வந்து பேன் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இந்த ஆன்லைன் ரம்மியில இது ரெண்டுமே இருக்கு, ட்ரீம் லெவன்லயும் இருக்கு.
ம். இருக்கு. ஆமா, பந்தயம் கட்டுறாங்க.
தமிழ்நாட்டுல இளைஞர்கள் விளையாடுற எல்லா ஆன்லைன் ஆப்ஸுமே இந்த மாதிரிதான் வந்து இருக்கு.
ம். ம்.
ஆமா. அதனால வந்து ம்.
இது வந்து தடை பண்ணணும். பட் என்னன்னா ஆளுநர் இந்த செய்தியெல்லாம் படிக்க மாட்டார், அதுதான் விதிவிலக்கா இருப்பாரு.
ஆமா.
ஏன்னா பஞ்சாப் நடந்த கேஸ்ல உச்சநீதிமன்றம் சொன்னதை அவர் காது கொடுத்து கேட்டிருந்தாருன்னா அப்படி பேசியிருக்க மாட்டார்ல.
பேசியிருக்க மாட்டாரு. இன்னொன்னு மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர், விளையாட்டுத்துறை அமைச்சர், அவரே சொல்லியிருந்தாரு, நீங்க வந்து மாநில அரசு நினைச்சா ஆன்லைன் கேம்ஸை வந்து பேன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தா கூட இவர் அது வந்து முடியாதுங்கிற மாதிரி இன்னும் கிடப்பிலே போட்டு வச்சிருக்காரு.
தெலுங்கானாலலாம் பண்ணிருக்காங்கப்பா, இங்க மட்டும்தான் இவருக்குன்னு ஒரு தனி சட்டம் மாதிரி தான் இருக்கு.
ம். ம்.
இதே வந்து பிஜேபி ஆளாத மாநிலங்கள் தான் ஆளுநருக்கும் ஆளும் அரசுக்கும் பல பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இதே ஆளுற அரசு நீ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த பஞ்சாயத்துமே இருக்காது, ரொம்ப சுமூகமா இருக்கும்.
ம். அங்க
அங்க யாருமே நான் தான் நம்பர் 1, எனக்கு கீழே சட்டமன்றம்லாம் சொல்ல மாட்டாங்க. அங்க வந்து எங்க ஆட்சி தாங்க நம்பர் 1, அவங்களுக்கு கீழே தாங்க நாங்கன்னு ஆளுநர் சொல்லுவாங்க.
ம். ஆளுநர் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம எந்த பில் வந்தாலும் அரசு அனுப்பிச்சாலும் அதை பாஸ் பண்ணி கரெக்டா அனுப்பிச்சிட்டே இருக்காங்க.
ம்
அப்படிதான் இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எதிர்க்கட்சிகள் சொல்றாங்கல்ல, ஆளுநரை வச்சு விளையாடுறாங்க, அதாவது பிஜேபி ஆளாத மாநிலங்கள்ல அப்படின்னு சொல்றது கிட்டத்தட்ட உண்மைங்கிற மாதிரி தான் அடுத்தடுத்த சம்பவங்கள் வந்துட்டு இருக்கு.
ம் ஆமா, அதே மாதிரி தமிழ்நாடு சட்டமன்றத்துல அந்த 3 இடங்கள்ல நிலக்கரி சுரங்கம் அமைக்க போறதா சொல்லியிருந்ததுல மத்திய அரசாங்கம், கடலூர், தஞ்சாவூர், அரியலூர் பகுதியில இப்ப கடும் எதிர்ப்பு கிளம்புனது சட்டமன்றத்திலேயே நாங்க கொண்டு வர மாட்டோம்னு முதல்வர் எல்லாம் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
இப்ப மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அவர் என்ன சொல்லியிருக்காரு, அங்கிருந்து எடுத்துக்கிறாங்களாம், தமிழ்நாட்டுல 3 இடங்கள்லயும் நிலக்கரி சுரங்கம் அமைக்க போறது இல்லைங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
இது அண்ணாமலை ட்விட்டர் வாயிலாக தெரிவிச்சிருக்காரு தமிழ்நாட்டு மக்களுக்கு.
அப்படின்னு. ஆமா.
நாங்க கோரிக்கை வச்சோம், அதை ஏத்துக்கிட்டாங்க, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் கிரெடிட்ஸையும் அவர் எடுத்துக்கிறாரு.
ம். அவர் எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாம பிரகலாத் ஜோஷி அது மாதிரி தான் போட்டிருக்காரு. அதான் அண்ணாமலை எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி சொன்னாரு, உடனடியா நான் இதை வந்து வாபஸ் வாங்கிக்கிறேங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம் ம்
இவங்களுக்கு முன்னாடியே தெரியாதா இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்ங்கிறது மத்திய அரசுக்கு தெரியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
ஆமா,
அவங்களே சொல்ற மாதிரி சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னதுனால நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்றாங்க.
இமேஜ் பில்டிங் ஆகுது. அப்ப மத்தவங்க எல்லாம் வந்து காட்டுக்கத்து கத்திக்கிட்டு இருக்காங்களே, அதுக்கெல்லாம் மதிப்பு தர மாட்டாரு அமைச்சரு.
ம். ஆமா.
அண்ணாமலை ஒரு நபர் சொன்னா ஏத்துக்கிறாங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
சரி, ஓகே, நல்ல விஷயம் தானே.
ஓகே, எது நடந்தாலும் நல்ல விஷயம் தான். ஆனா இவங்க திமுகவும் கிரெடிட்ஸ் எடுத்துட்டு தான் இருக்காங்க. டெல்டாக்காரருக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லி உதயநிதி சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு ஒரு பகுதி அறிவிச்சாலே அந்த பகுதியில விவசாயத்தை தவிர தொழிற்சாலையோ சுரங்கமோ அமைக்கவே முடியாது.
ம். ம்.
சட்டத்திட்டமே அதுதான். இது மத்திய அரசாங்கம் எப்படி தெரியாம போச்சுன்னு தான் தெரியல.
ம். தெரியல. ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியாச்சுல்ல அதானி நிறுவனத்தை பத்தி, அதிலே வந்து அந்த சைனீஸ் கனெக்ஷன் இருக்கு அதானி நிறுவனத்துக்கு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இப்ப ராகுல் காந்தி என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. பிஎம்சி ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் வந்து இந்தியாவில் உள்ள முக்கியமான ஏர் ஸ்ட்ரிப்ஸ், அப்புறம் வந்து போர்ட்ஸ், இந்த மாதிரியான இடங்களை கட்டுமானங்களை வந்து கட்டிட்டு இருக்காங்க. இந்த சைனீஸ் நிறுவனத்துக்கு ஏன் வந்து தொடர்ச்சியா வாய்ப்பு கொடுக்கப்படுது அப்படின்னு ஒரு கேள்விக்குறியை போட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த பிஎம்சிக்கு இவர் ஒரு ஃபுல் ஃபார்ம் சொல்லியிருக்காரு, பிரதான் மந்திரி சைனீஸ் அப்படிங்கிறது. இவங்களுக்கு ஏன் கொடுக்குறாங்க, இவங்களுக்கும் அதானிக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற கேள்வியை திருப்பியும் எழுப்பியிருக்காரு. இந்த நிறுவனத்தோட தலைவர் வந்து ஒரு சைனீஸ் நேஷனல் அப்படின்னு சொல்றாங்க. சாங் சுங் லிங் அப்படிங்கிறவர் தான் இதோட தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிஜேபி தரப்புல இருந்து ட்விட்டர்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இவர் ஒரு தைவானை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுலேயே ஒரு கன்ஃபியூஷன், ரெண்டு பேருக்கும் சண்டை போயிட்டு இருக்கு.
இதான் மத்திய அரசு தான் விளக்கணும்.
இல்ல, எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, இவங்க சைனா வந்து எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனா எல்லா பொருளும் சைனால இருந்து தான் வாங்குவாங்க.
ம். ம்.
பட்டேல் சிட்டை வந்து இந்தியாவுக்கே ஒரு முன்னுதாரணம், உலகத்தையே நாங்க திரும்பி பார்க்க வச்சுட்டோம் அப்படின்லாம் சொல்றாங்களா. பட்டேல் சிலையே வந்து சைனால இருந்து வாங்கப்பட்ட பொருட்கள் வச்சுதான் அந்த கட்டுமானமே நடந்துச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. பட் பிஜேபி தரப்பு அப்பவே வந்து அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்கெல்லாம் இல்லை இல்ல, அப்ப அங்கிருந்து தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா. ஆனா இப்போ வந்து முக்கியமான கட்டுமானங்கள்னு சொல்லியிருக்காங்கல்ல, அங்க இருந்து நிறைய பேரை நம்ம இங்க வேலைக்கு, அதாவது அங்க உள்ள ஒரு நிறுவனத்தை இங்க கொண்டு வரும்போது நம்ம நாட்டுக்கே பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் அப்படின்னு காங்கிரஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
சரி. ஆமா, இதுல என்னன்னா அதானியை பத்தி தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்கார் ராகுல் காந்தி.
ம்.
எதிர்கட்சிகள் 19 எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா, 12 எதிர்கட்சிகள் ஒன்னா தானே இருக்கிறாங்க.
ம்.
தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ் இதெல்லாம்.
ம்.
இப்ப என்ன தேசியவாத காங்கிரஸ் மட்டும் தனியா ரூட் எடுத்துட்டாங்கன்னு தெரியுது.
ம்ஹும்.
அதானி பத்தி அம்பானி பத்தி தேவையில்லாம ராகுல் காந்தி பேசவே கூடாது, இந்த நாடாளுமன்ற குழு விசாரணை வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருக்காரு அதானி விவகாரத்துல.
ஓ.
நாடாளுமன்ற குழு விசாரணை வந்தா கூட இப்ப இருக்கிற பிஜேபி பிரமுகர்கள் தான் அதுல இருப்பாங்க, அது எப்படி நேர்மையான விசாரணையா இருக்க முடியும்? ஒரு நீதிமன்றத்துல ஒரு விசாரணை அமைச்சா அது சரின்னு சொல்லலாம்.
ம்.
அது இல்லாம அதானி குழுமம் தான் நாட்டுல வந்து மின்சார துறையை வந்து நிறைய பங்களிப்பு இருக்கு, அதே மாதிரி பல்வேறு துறைகள்லயும் பங்களிப்புலாம் இருக்கு, விண்ட் எனர்ஜி நிறைய சொல்றாரு அவர்.
ம். ம்.
அப்ப அது வந்து வளர்ச்சி வேணாமா, வளர்ச்சி வேணாம்னு நினைக்கிறாங்களா காங்கிரஸ் அப்படின்னு ஃபுல்லா ராகுல் காந்தி சொன்னதுக்கு எதிராக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
அப்படின்னு
நாங்க அப்படிதான் டாடா பிர்லா அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் ஆயத்துக்காக அப்ப நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம், ஆனா இந்தியால எவ்வளவு பெரிய பங்களிப்பு கொடுத்துருக்கு டாடா, அதை வந்து காங்கிரஸ் புரிஞ்சுக்கணும், ராகுல் புரிஞ்சுக்கணும் கிளாஸ் எடுத்திருக்காருப்பா.
ம்ஹும். ஓ, கிளாஸ் எடுத்திருக்காரா? அப்ப வந்து மகாராஷ்டிரால அந்த எதிர்க்கட்சி கூட்டணி உடைய போகுது அப்படிங்கறதான் தெரியுது. தேசியவாத காங்கிரஸ், அப்புறம் காங்கிரஸ், அப்புறம் அந்த உத்தவ் தாக்கரே அணி, இவங்க 3 பேர் தான் அங்க கூட்டணி. அது உடஞ்சிட்டு இருக்கு போல.
ம்.
அந்த கூட்டணி உடையுறங்கிறது இன்னொரு விஷயம். ஆனா வந்து தேசியவாத காங்கிரஸ்குள்ளே ஒரு பிளவு ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து சரத்பவாரோட அண்ணன் பையன் தான் அஜித் பவார், அங்க மகாராஷ்டிராவோட எதிர்க்கட்சி தலைவர். அவர் வந்து நேத்து வெள்ளிக்கிழமை என்ன பண்ணியிருக்காரு, ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எல்லாம் என்னோட கான்வாய் வாகனங்கள்லாம் அனுப்பிச்சிருங்க, யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் எங்க இருக்காருன்னே தெரியல. சரத்பவார் ட்ரை பண்ணப்ப கூட அவரோட ஃபோனை ரீச் பண்ண முடியல.
ம்.
அது மட்டும் இல்லாம எல்லா ப்ரோக்ராம்ஸையும் கேன்சல் பண்ணியிருக்காரு வெள்ளிக்கிழமை. ஒரு 7 எம்எல்ஏக்கள் வந்து அவங்க ஃபோனும் ரீச் ஆகல. ஆஹா, எல்லாரும் சேர்ந்து பிஜேபி கிட்ட போயிட்டாங்க போல அப்படிங்கிற ஒரு பரபரப்பு ஏற்பட்டுச்சு. ஏக்நாத் ஷிண்டே மாதிரி இவரும் கட்சியை உடைக்கிறாரு போல அப்படிங்கிற பேச்செல்லாம் இருந்துச்சு.
ம்.
ஆனா இன்னைக்கு காலையில வந்து ப்ரெஸ் மீட்ல வந்து எனக்கு உடம்பு சரியில்லைங்க, அதனாலதான் போயிட்டேன், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
இருந்தா கூட அஜித் பவாருக்கும் சரத் பவாருக்கும் ஒரு முட்டல் மோதல் இருக்கு அப்படின்னு தான் அங்க இருக்கவங்க சொல்றாங்க.
ஓ, அந்த கோவத்துல தான் ராகுல் காந்தி திட்டிட்டு இருக்காரு அவரு. இவரை திட்டினா கோச்சிட்டு போயிட்டாருன்னா நோஸ் கட் ஆயிடும்.
ஓஹோ, அப்படியா?
அதனால நம்ம ராகுல் பக்கம் திரும்பி இப்ப ராகுலை திட்டினா ராகுல் வந்து ஒரு டெமோக்ராட்டிக் பர்சனால ஓகே ஜனநாயகத்துல இதெல்லாம் இயல்பு தானேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாருன்னு திட்டுறாரோ என்னமோ.
ம்.
ம்.
சரி, ஓகே. ஆனா அந்த உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான போர் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அது எப்ப முடிக்கும்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல பின்லாந்து வந்து நேட்டோ அமைப்புல சேர்ந்ததுனால திரும்பவும் ரஷ்யாவோட கோபத்துக்கு ஆளாயிருக்கு பின்லாந்து.
ம்.
இப்ப நேட்டோல சேர போறேன்னு சொன்னதுக்கே உக்ரைனை போட்டு அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப நேட்டோல சேர்ந்த பின்லாந்தை ரஷ்யா அடிக்குமா ஒரு கேள்விதான் இருக்கு.
ம்.
பட் இப்ப என்னன்னா அடிக்க மாட்டாங்கன்னா ரஷ்யா.
ம்.
என்ன ரீசன்னா உக்ரைனுக்கே நிறைய பொருட்செலவு, நிறைய ஆயுத செலவு, நிறைய வந்து மனிதர்களை இழந்ததுனால ரஷ்யா அதை தொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
பட் இருந்தா கூட ஒரு த்ரெட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கும் பின்லாண்டை ரஷ்யா.
ம். ஆமா. ஒரு மிரட்டலோட நிறுத்திக்கிறாங்க. ஏன்னா இன்னொரு போர் தொடுக்கிறதுக்கான அதாவது நிறைய பொருள் இழந்துட்டதுனால இன்னொரு போருக்கு வாய்ப்பு இல்லை. அதே நேரத்துல உக்ரைன்ல வந்து நிறைய பேர் ரஷ்யாவுக்கு ஆதரவான மக்களே உக்ரைனுக்குள்ள இருந்தாங்க, ரஷ்ய மொழி பேசுற மக்களே.
ம். ம்.
அதனால அந்த நாட்டை தன்னோட கண்ட்ரோல்குள்ள வச்சுக்கணும்னு புதின் நினைச்சாரு. பின்லாந்துல கதையே வேற. ஆனா அந்த போரெல்லாம் பத்தி பேசும்போது அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை வந்து நெடுநீண்ட காலமா வந்து நடந்துட்டு இருக்கு.
ம்.
இஸ்ரேல்ல வந்து பெரும்பான்மையா யூதர்கள் வாழ்றாங்க. அதே பாலஸ்தீனம் வந்து தனி நாடு அங்கீகாரம் கேட்டு போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு நாடு, ஒரு பகுதி. அதுல வந்து அதிகமா வந்து இஸ்லாமியர்கள் வாழ்றாங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த ஜெருசலேம்ல வந்து அல் அஸ்கா அப்படிங்கிற மசூதி இருக்கு.
ம்.
இது மெக்கா மதினாக்கு அப்புறம் இஸ்லாமியர்களோட மூன்றாவது பெரிய புனித தலம். இந்த புனித தலத்துக்குள்ளேயே வந்து டெம்பிள் மவுண்ட் அப்படிங்கிற ஒரு சுவர் இருக்கு. அதை தான் யூதர்கள் வந்து தங்களோட புனித தலமா கருதுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துக்கு வர்றதுனால அடிக்கடி மோதல் நடந்துட்டே இருக்கும்.
ம்.
இப்போ ரம்ஜான் மாதம்னால அது ஆரம்பிச்சோன்னா சில நாட்கள்லேயே வந்து அங்கே இஸ்ரேல் போலீஸ் வந்து உள்ள போய் அங்கே உள்ள இஸ்லாமியர்கள்லாம் வெளியே இழுத்து போட்டாங்க. அடுத்த நாள் காலையில எங்க யூதர்கள் வருவாங்க, நீங்க அவங்கள அடிக்க திட்டமிடுறீங்க அப்படின்னு சொல்லி இழுத்து வெளியே போட்டாங்க.
ம்.
இப்போ 2 நாளைக்கு முன்னாடி அதே மாதிரி சம்பவம் நடந்துச்சு. அப்ப 2 தரப்புக்கும் கைகலப்பாச்சு. இந்த கைகலப்புல 300 பாலஸ்தீனியர்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருச்சு இஸ்ரேல் காவல்துறை.
ம்.
அதுக்கு நாங்க பதிலடி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஹமாஸ்னு ஒரு படை இருக்காங்க பாலஸ்தீன்ல. அவங்க வான்வழி தாக்குதல் நடத்த, இஸ்ரேல் இராணுவமும் வான்வழி தாக்குதல் நடத்த இப்போ அங்கேயும் ஒரு போர் சூழல் வந்து உருவாயிருக்கு.
ம்.
இந்தியா உள்ளிட்ட எல்லா நாடுகளுமே அங்க அமைதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆனா மதங்கள்னால எல்லா இடங்களையும் ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு பாத்தியா? அது இந்தியாவாகட்டும் இல்ல வெளிநாடாகட்டும்.
ஆமா, இது எவ்வளோ பெரிய பிரச்சனை பாருங்க மதத்தால் அங்க இஸ்ரேல் பாலஸ்தீன்.
ஆமா. குலசாமி தெய்வ மச்சான் ஒரே நாள ரிலீஸ் ஆகுதான் விமலுடைய படம்.
விமல் சொல்றாரு, எனக்கும் எனக்கும் தான் போட்டியே,
கர்நாடக தேர்தலில் எங்கள் தரப்பில் வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவார்கள், ஓபிஎஸ் பேட்டி.
அப்புறம் வாபஸ் வாங்கிருவீங்க அதானே.
பாஜகவின் வளர்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை.
ஆளுநரால் ஒரே ஒரு நன்மை,
தோ இவர்தான் புஷ்பா காரு.
பொதுவா காட்டு விலங்கெல்லாம் 2 அடி பின்னால வச்சா புலி வந்துருச்சுன்னு அர்த்தம்.
அந்த புலியே 2 அடி பின்னால வச்சா புஷ்பா வந்துட்டாருன்னு அர்த்தம்.
புஷ்பா 2 படத்தோட அந்த டீசர் வந்திருக்கு, அதனால போட்டுட்டு.
ஆமா, நேத்து இருந்தா வித்தமா பேசிட்டு இருக்காங்க சோசியல் மீடியால.
ம்.
இதோ வந்துட்டேன்.
விருது யாருக்குன்னா பிரதமர் மோடிக்கு தான். நிறைய திட்டங்கள்லாம் தொடங்கி வைக்க தான் வந்திருக்காரு, நல்ல விஷயம்தான்.
ம்.
ஆனா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு செங்கலை மட்டும் நட்டுட்டு போனாரு. இது வரைக்கும் ஒரு செங்கலை தாண்டி 2 செங்கல் கூட அங்க சேரல.
ம். ஆமா. தெலுங்கானால இன்னைக்கு ஒரு செங்கல நட்டு வச்சிருக்காரு. அதே எய்ம்ஸுக்காக.
ஆமா
எல்லா செங்கலும் வந்து பெரிய கட்டடங்களா மாறி சீக்கிரம் வந்து எய்ம்ஸ் எல்லாம் தொறந்து விடுங்க.
ஆமா, எல்லாருமே இந்திய குடிமக்கள் தான், பாரபட்சம் இல்லாம நடத்துங்க, இன்னும் நிறைய எதிர்பார்க்கிறோம், தமிழ்நாட்டுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற விருது பிரதமர் மோடி கொடுத்துடலாம்.
ம். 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 ஓகே.
கிளம்பலாமா?
ம். கிளம்புவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.